இந்த பக்கம் வத்தி போன ஆறு இப்படியாக தான் காட்சி அளிக்குது. ஆறெல்லாம் வத்தி போயிருக்குது. என்ன
Antalya வில் நிலவிய கடுமையான காட்டுத்தீ பற்றிய செய்திகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. பாருங்க, கடுமையான வெப்பத்தின் காரணமாக ஆறுகள் எல்லாம் அப்படியே காய்ந்து கிடக்கிறது. இயற்கைக்கு வந்த ஒரு சோதனை மட்டுமில்லை, அந்த பகுதி மக்களுக்கும் வந்த ஒரு வேதனையாக தான் இது இருக்கிறது. என்னென்னா, இந்த சிறிய சிறிய நீரோற்றங்களையும் ஆறுகளையும் நம்பி வியாபார ஸ்தலங்களை அமைச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். துருக்கியின் காலை உணவுகளுக்கும் பிரேக்ஃபாஸ்டுக்கும் மிக ஃபேமஸான இப்படிப்பட்ட கிராமத்துக்கு இந்த நிலைமைண்டா நீங்க யோசிச்சு பாருங்க. அங்கிருக்கும் அந்த ஆறுகளை மையமாக வைத்துதான் ரெஸ்டாரண்ட்களையும் குட்டி குட்டி உணவகங்களையும் அமைச்சு கொண்டு உல்லாச பிரயாணிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த சாதாரண இந்த ஊர் மக்களுக்கு இந்த வருடம் கிடைத்தது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டை தான் நான் அடுத்ததாக நாடி செல்கின்றேன். அங்கே போய் அந்த காலை உணவுகளுக்காக பெயர் போன அந்த ரெஸ்டாரண்ட்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்குள்ள உணவு.
ஆனால் இடைக்கிட நிறைய விழாக்கள் இருக்குது. பாருங்க, இதில் கிரேப்ஸ் தோட்டம், கிரேப்ஸும் ஆரஞ்சும் மாதளங்காவும் இருக்குது. அதில் இங்கால அப்படியே ஒலிவ் மரங்கள், தேசிக்காவும் தோடங்காவும் இருக்கக்கூடிய தோட்டங்கள். மீண்டும் இந்த ஊருடைய பஜார் இடத்துக்கு வந்துட்டோம். கொஞ்சம் பஜாருக்கே போய் ட்ரெடிஷ்னல் சாப்பாடு என்னைக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். அப்படியே இதில் ஏதாவது சாப்பிட்றோம். சாப்பிட்டு அந்த இந்த இடத்துலையும் ஒரு ரொட்டி கடை ஒன்று இருக்குது. ரொட்டி போடுறாங்க பாருங்க. இது பேசாம பெரிய வீச்சு ரொட்டி மாதிரி பெரிய ரொட்டி. மாஷா அல்லாஹ். அப்படியே ஐவா. What is inside? Show me.
Cheese kıyma dokun.
Cheese keema.
Evet.
Oh, சுத்திரி இப்படி item.
T L, üç yüz T L.
Hundred. Show me. ஆ, இது அடப்பா, நான் தேடி வந்ததுக்கு தான் வந்து விலை கேட்டிக்கிறேன் பாருங்க. இதுதான் இன்டர்நெட்டில் ஃபோட்டோ எல்லாம் போட்டிக்கிற ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் இந்த ஏரியாவில். அந்த ஆத்துக்கங்காலையும் கொஞ்சம் இருக்குது.
டர்க்கிஷ் பிரேக்ஃபாஸ்டுடைய ஃபுல் மெனு எடுத்தால் தான் நல்ல ஒரு அழகாக இருக்கும்.
Sadece söyleyeyim. Bu, bunlar gözleme. Burası bazlama. Bunlar bazlama.
Ah
Pardon. Bunun tanesi üç yüz.
this keema cheese
Şuraya yazayım görün. Kıyma çiz. Yazayım bir görün. Durun.
two fifty.
இந்த பாருங்க, Turkish traditional. You are making now
Heh. Bazlama.
Kazarli balsama
Kaşarlı meat, yani kıyma kaşar.
meat meat keema kaşar.
Kaşar meat.
Okay, இப்போ நான் கேட்டது ஒரு கஸ்டமைஸ் வெர்ஷன், கீமாவும் சீஸும் மிக்ஸ் பண்ணி தர சொல்லி அதை தான் இவ செய்கிறான். எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். முதலாவது ரொட்டியை தட்டுறாங்க. இது வந்து முந்நூறு லீரா.
Bir dakika.
ஆனால் ஃபுல் கட்டக்கபலா தின்னிடும் அப்படி Full உண்டு.
Aha.
பிள்ளைகளுக்கும்
Baharat, karabiber, kimyon, tuz, meat, soğan ve maydanoz.
ah what is it? Tell me again. Meat, yeah, maydanoz, cinnamon, ah maydanoz, மைடனோஸ்ன்ற கீரை.
Ee, meat, maydanoz, kara, maydanoz, maydanoz, <laughs> maydanoz. <laughs> Evet. Ee, karabiber, bahara, baharat.
okay, ககிதேஷ் வெங்காயம், வெங்காயம் one சுவான் வெங்காயம், keema.
Yok, bu soğan. Soğan, e, kıyma, karabiber, kimyon ve tuz.
Okay, இது ஏதோ போட்டு பெரட்டுறாங்க, அவ்வளோதான். ம் மாஷா அல்லா.
Okey.
ஏ அது பிறகு இந்த ரொட்டியுடைய ப்ராசஸ் இதுதான். இப்போ மேடம் ரொட்டி அடிக்க போகிறாங்க.
Yaparsa yaparım.
பியூட்டிஃபுல். ஏற்கனவே நான் சொன்னது போல் ஒரு எட்நூறு லீரா போகும் ஃபுல் பிரேக்ஃபாஸ்ட் மெனு. அதை எடுத்துன்னு சொன்னால் விதவிதமான சிப்ஸ், அது இது விரை வெரைட்டியான ஐட்டங்களை இவங்க போடுவாங்க. நான் ஃபோட்டோவில் அதை காண்பிக்கிறேன். இதில் கீமாவை போடுறாங்க பாருங்கள்.
Tabii canım. Kıyma çok oluyor.
ஸோ அப்போ
Az koysan olmuyor. Kaşar az koysan olmuyor. İstersen böyle ver.
அதுக்கு மேலால் கொஞ்சம் சீஸை போடுறாங்க.
üç yüz elli falan değilsen.
ம்
Anladım.
மாஷா அல்லா, very nice. You are from Antalya?
Antalya.
Antalya, மாஷா அல்லா, பியூட்டிஃபுல். ஆ இது வந்து வெங்காயம் கொண்ட போகிறதுக்கு போடுறீங்க.
போட்டு எப்படி என்ன செய்கிறாங்கண்டா, அதை அப்படியே நடுவில் போட்டுட்டு ரெண்டையும் பெரட்டி அப்படியே மறுபடியும் தட்டி ரொட்டி ஆக்குறாங்க. ரொட்டி ஆக்கினோடனே இப்போ நடுவில் வந்து கீமாவும் சீஸும் மெல்ட் ஆகி சும்மா கம கமன்னு வந்து இறங்கும். ம் பாருங்க, கோடை காலம்ன்றதுனால ஆற்றுல தண்ணீரே இல்லை, எல்லாம் வத்தி போய்க்குது.
உண்மையிலேயே பார்க்கும்போது மிக கவலை அளிக்கக்கூடிய விஷயம்தான் இது. இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய நிலைமை மட்டுமில்லை, அந்த பகுதியில் இருக்கும் எல்லா ரெஸ்டாரண்ட்களுடைய நிலைமையும் இதுதான். அழகான முறையில குடும்பத்தோடு வந்து இந்த ஆத்துடைய நீர் அருவி சத்தங்களை கேட்டுக்கொண்டு அந்தால்யாவினுடைய மிக பிரபலமான பிரேக்ஃபாஸ்டிற்கு பேர் போன அந்த அறுசுவை உணவுகளை ஒவ்வொன்றாக உண்டு மகிழும் வகையில ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. ஆனாலும் இங்கே வருவதற்கு உல்லாச பிரயாணிகள் திடீரென இந்த கடுமையான வெப்பத்தால குறைந்திருக்கிறாங்களாம். உண்மையிலேயே அந்த நிலைமையை கேட்கும் போது கவலை அளிக்குது, பாவம்.
பாருங்க, விறகடுப்பு. இந்த விறகடுப்பு இரும்பால் செய்யப்பட்டது. அதுக்கு மேலால அப்படியே ஒரு தகடு அடிச்சுக்கிறாங்க. அந்த தகட்டில் அந்த சூட்டில் தான் இது வேகுது. எங்கள் நாட்டிலலாம் இருக்கக்கூடிய ரொட்டி தாச்சி மாதிரி இல்லை, எங்கள் நாட்டில் இருக்கிற வீச்சு ரொட்டி அடிக்கிற தாச்சி மாதிரி ஒன்று இருக்குது. அதில் அடுப்புடைய தொடர்ச்சி இங்கால இருக்குது. இதில் தான் சாய். இது வந்து முந்நூறு லீரா. ஆனால்
உண்மையிலுமே இவங்களோட நிலைமை பரிதாப நிலைமை. டூரிஸ்டே இல்லை, காஞ்சி கிடக்குது இவங்களோட ரெஸ்டாரண்ட். சரி, என்னால் முடிஞ்சது ஏதோ எனக்கும் எடுத்து சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கும் மூணு பார்சல் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஆ
அதை வச்சு கூட சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல சாப்பாடு தான்.
Thank you. பாருங்க, மாஷா அல்லாஹ். இதுதான் சாப்பாடு. நான் நினச்சேன் இப்போ பிள்ளைகளுக்கும் இதை எடுத்துகிட்டு போண்டு. சீஸும் சீஸ் அண்ட் பீஃப் மீன்ஸ் ஏன் மாஷா அல்லாஹ். Very good, very good. பாருங்க, இப்படி உட்காந்து இப்போ நான் இப்படி அழகாக அதில் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் ரெஸ்ட்டாக உட்காந்து சாப்பாடு அடிச்சுட்டு அப்படியே திரும்பி பயணிக்க போகிறேன். ஏண்டா பிள்ளைகளை பீச்சுக்கு கூட்டி போகணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ம் அல்ஹம்துலில்லாஹ். சட்டப்படி ரொட்டி அருமை. ஃபுல்லாக தின்னே கொண்டு three hundred lira, but still worth it. கொஞ்சம் ஒலிவு தாராங்க, கொஞ்சம் ஒலிவு தாராங்க, பிளாக் அண்ட் க்ரீன் ஒலிவ். அதில் அப்படி வாயில் போட்டு கடிச்சிட்டு ம் சட்டப்படி எங்கள் ஊர்களுக்குமே கட்ட சம்பல், கிட்டத்தட்ட கட்ட சம்பல் மாதிரி உண்டு. நல்ல உரப்பு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ம் அல்ஹம்துலில்லாஹ், சட்டப்படி ரொட்டி அருமை. ஃபுல்லாக தின்னே கொண்டு three hundred lira, but still worth it. கொஞ்சம் ஒலிவு தாராங்க, கொஞ்சம் ஒலிவு தாராங்க, பிளாக் அண்ட் க்ரீன் ஒலிவ். அதில் அப்படி வாயில் போட்டு கடிச்சிட்டு ம் சட்டப்படி எங்கள் ஊர்களுக்குமே கட்ட சம்பல், கிட்டத்தட்ட கட்ட சம்பல் மாதிரி உண்டு. நல்ல உரப்பு புளி, அதோட இந்த இந்த கீமா சீஸ் ரொட்டி வேறு level.
Okay, I had a nice food. Thank you very much for your traditional meal.
Güle güle. Afiyet olsun.
Thank you, Afiyet olsun. Thank you, thank you. Teşekkür.